Welcome to five minute videos. இந்த வீடியோல நாம ஒரு குறிப்பிட்ட நம்பர் பத்தின சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். eleven eleven கடந்த சில வருடங்களாவே இந்த eleven eleven என்ற நம்பரை பார்ப்பதா நிறைய பேர் சொல்லிட்டு வர்றாங்க. இந்த ஒரு நம்பர் மட்டும் இல்லாம ஒன்னு பதினொன்னு, பன்னெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு முப்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு இருபத்தி ரெண்டு, மூணு முப்பத்தி நாலுன்னு ஒரு குறிப்பிட்ட நம்பரை மட்டும் அதிகமா பார்ப்பதா சிலர் சொல்லியிருக்காங்க. இந்த எல்லா நம்பரை பத்தியும் பார்க்க போறது இல்ல, குறிப்பா eleven eleven என்ற நம்பரை பத்தி மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலா இப்போ பார்க்க போறோம். ஒரு நபர் eleven eleven என்ற நம்பரை தொடர்ச்சியா பார்த்து வந்தாருன்னா அதுக்கு என்ன மீனிங், அதை ஏன் அவர் தொடர்ச்சியா பார்க்கிறாருன்றதுக்கு நிறைய காரணங்களை முன்வைக்கிறாங்க. ஆனா என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா அந்த காரணம் எல்லாமே ஸ்பிரிச்சுவாலிட்டியை பேஸ் பண்ணதா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்பிரிச்சுவாலிட்டியை பேஸ் பண்ணி மட்டுமே நிறைய விஷயங்கள் இதை தொடர்பு படுத்தி சொல்லப்படுது. சோ அதை பத்தி கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்பிரிச்சுவாலிட்டியை தவிர்த்து சயின்டிபிக்காவும் இதுக்கு மூணு காரணங்களை முன்வைக்கிறாங்க. அதை பத்தி இப்போ பார்க்கலாம். பதினொன்னு பதினொன்னு மட்டும் இல்லாம இதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமானதா பார்க்கப்படுற ரெண்டு இருபத்தி ரெண்டு, மூணு முப்பத்தி மூணு மாதிரியான நம்பர்ஸ் ஒருத்தருக்கு அடிக்கடி தெரிய வந்தா அதற்கான முதல் சயின்டிபிக் ரீசன் சான்சஸ். அதாவது எப்பவாவது நாம டக்குன்னு வாட்சை பார்க்கும்போது மணி பதினொன்னு பதினொன்னா இருக்கும். நம்ம மொபைலோட பேட்டரியை செக் பண்ணும்போது அது பதினொன்னு பர்சன்ட் காட்டும். நாம எதேர்ச்சியா பார்க்கிற இடங்கள்ல பதினொன்னுன்ற நம்பர் இடம் பெற்றிருக்கும். இப்படி இடம் பெற்றிருப்பது பை சான்ஸ்னால கூட இருக்கலாம். இது முதல் ரீசன். இரண்டாவது சயின்டிபிக் ரீசன் ப்ரீடிஸ்பொசிஷன். ஒருவேளை நீங்க பை சான்ஸ் ஒரு ரெண்டு மூணு டைம் பதினொன்னுன்ற நம்பரை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ அந்த குறிப்பிட்ட நம்பரை மட்டும் நீங்க அட்ராக்ட் பண்றதுக்கான, அதாவது நீங்க அடிக்கடி பார்க்க விரும்புவதற்கான சாத்தியங்கள் ரொம்பவே அதிகமா இருப்பதா சொல்றாங்க. உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் அந்த நம்பரை மட்டுமே பார்க்க ஆசைப்படும்னு வச்சுக்கோங்களேன். இதனால என்ன ஆகும்னா பதினொன்னு மட்டும் அடிக்கடி உங்களோட கண்ணில் பட ஆரம்பிக்கும். இது ரெண்டாவது ரீசன். மூணாவது ரீசன் ஆக்சிலரேஷன். முன்ன எப்படி ஒரு குறிப்பிட்ட நம்பரை நீங்க பார்க்க ஆரம்பிச்சா தொடர்ந்து அதே மாதிரியான நம்பர்ஸ் தான் அதிகமா உங்களோட கண்ணில் படும்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் இந்த ஆக்சிலரேஷன். பதினொன்னு பதினொன்னு மாதிரியான நம்பர் தொடர்ந்து உங்க கண்ணில் பட்டா அது ஒரு ஸ்பெஷல் நம்பரா இருக்கும்ன்ற தாட் உங்க மைண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா பதிவாயிடுமா. சோ இதனால நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா இதுக்கான ரீசன் என்ன, ஏன் இந்த நம்பர் என்னோட கண்ணில் மட்டும் அடிக்கடி படுது, இதுக்கு பின்னாடி ஏதாவது விஷயம் ஒளிஞ்சிருக்கா, இல்ல இந்த நம்பர் ஏதாவது ஒரு மெசேஜை நம்ம கிட்ட சொல்ல வருதான்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்களா. ஆட்டோமேட்டிக்கா அதை பத்தி தேடவும் ஆரம்பிச்சிடுவீங்களாம். அப்படி தேடும்போது அதற்கான விடை கண்டிப்பா உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி சைட்ல இருந்து தான் கிடைக்கும். சோ இதன் காரணமா தான் சயின்டிபிக் ரீசன்ஸை நாம முதல்ல பார்த்துடலாம்னு சொன்னேன். இப்போ இந்த நம்பருக்கு பின்னாடி இருக்க ஸ்பிரிச்சுவல் ரீசனை பத்தி பார்ப்போம். ஆக்சுவலா நீங்க eleven eleven என்ற நம்பரை பாக்குறதுக்கு பின்னாடி ஸ்பிரிச்சுவல் ரீசன்ஸ் தான் நிறைய இருப்பதா சொல்றாங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா இதை ஒருத்தர் தனிப்பட்ட முறையில உணர முடியுமே தவிர இதை ப்ரூஃப் பண்ண முடியாதான். சோ இந்த eleven eleven பின்னாடி அப்படி என்ன ஸ்பிரிச்சுவல் மீனிங் இருக்குன்னு பார்த்தோம்னா eleven eleven என்ற நம்பரை ஒருத்தர் கண்டினியூஸா பார்த்தாருன்னா அவருக்கு பக்கத்துல தேவதைகள் இருக்கும்னு குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி இது ஒரு மாஸ்டர்ஸ் நம்பர்னு குறிப்பிடுறாங்க. இது மட்டும் இல்லாம ஒருத்தர் இந்த நம்பரை தொடர்ந்து பார்க்கறாருன்னா அவருக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புவதாகவும் குறிப்பிடுறாங்க.
அதே மாதிரி ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட செயலில் ஈடுபட்டு இருக்கும் போது இந்த நம்பரை பார்த்தா அவரு ஒரு சரியான பாதையில போய்கிட்டு இருப்பதை குறிப்பிடும்னு பல விஷயங்களை லெவன் லெவனுக்கு தொடர்பு படுத்துறாங்க. இவை மட்டும் இல்லாம ஒரு அஞ்சு ரீசன்ஸை இதுக்கு முக்கியமா குறிப்பிடுறாங்க. அதை பத்தி இப்போ பார்க்கலாம். ரீசன் நம்பர் ஒன், eleven eleven என்ற நம்பரை ஒருத்தர் தொடர்ந்து பார்த்து வந்தா அவர் அவரோட எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு குறிப்பிடுறாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒரு செயல்ல ஈடுபட்டு இருக்கும் போது அவரோட கண்ணில் இந்த நம்பர் பட ஆரம்பிச்சா அவங்க சரியான பாதையில சென்று கொண்டிருப்பதையும் கூடிய சீக்கிரமே அந்த விஷயம் நடக்க போவதற்கான முன்னறிகுறி தான் இந்த நம்பர் கண்ணில் படுறதுன்னு குறிப்பிடுறாங்க. ரீசன் நம்பர் டூ, நம்ம எண்ணங்களோட வெளிப்பாடு தான் இந்த எண்களை பார்ப்பதற்கான காரணங்கள்னு குறிப்பிடுறாங்க. உதாரணத்துக்கு நாம் ஒரு விஷயத்து மேல எவ்வளவுக்கு எவ்வளவு அதிக ஈடுபாடு கொண்டிருக்கோமோ அந்த அளவுக்கு வேகமா அதற்குண்டான செயல்கள் நடைபெற ஆரம்பிக்கணும். அதை குறிப்பிடுவதற்கு கூட லெவன் லெவன் என்ற நம்பர் ஒருத்தரோட கண்ணில் பட ஆரம்பிக்கணும் குறிப்பிடுறாங்க. ரீசன் நம்பர் த்ரீ, இந்த நம்பரை ஒருத்தர் பார்ப்பதற்கான ரீசன் இறந்து போனவங்க கிட்ட இருந்து வர்ற மெசேஜஸா கூட இருக்கலாம்னு குறிப்பிடுறாங்க. அதுவும் குறிப்பா நம்மளோட அன்புக்குரியவங்க யாராவது இறந்து போனா அவங்க அனுப்பக்கூடிய தகவலா கூட இது இருக்கலாம்னு குறிப்பிடுறாங்க. இதுக்கு யோசிக்க வைக்கிற ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. என்னன்னா இறந்து போனவங்களோட பிறந்த நாளோ இல்ல ஆனிவர்சரியோ கிட்ட வந்தா அப்போ இந்த நம்பர்ஸ் ஒருத்தருக்கு தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. இதை நாம ஃபீல் பண்ணியிருக்க சான்சஸ் ரொம்ப குறைவு தான். ஆனா நம்மளோட அப்பா அம்மாவுக்கு இல்லைன்னா தாத்தா பாட்டிக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபீல் ஏற்பட்டிருக்க சாத்தியங்கள் ரொம்பவே அதிகம். ஆனா அவங்களுக்கு இந்த லெவன் லெவன் என்ற நம்பர் தெரிஞ்சிருக்கான்றதை எக்ஸாக்டா சொல்ல முடியாது. ஆனா அந்த ஃபீல் அவங்களுக்குள்ள கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். அது கனவுலையோ இல்ல நிஜத்திலையோ. ரீசன் நம்பர் ஃபோர், ஒருத்தர் ஸ்பிரிச்சுவலா அவேக்கன் ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னா இந்த நம்பர் அடிக்கடி அவங்க கண்ணில் படணும்னு குறிப்பிடுறாங்க. ஏன்னா நம்பர் லெவன்ன்றது ஒரு கேட்வே மாதிரியா. சோ அந்த நம்பர் ஒருத்தர் பார்த்தா அவங்க ஸ்பிரிச்சுவலி அவேக்கனோட பாத்துல இருப்பதா குறிப்பிடுறாங்க. ரீசன் நம்பர் ஃபைவ், எந்த ஒரு காரணமும் இல்லாம வெறுமனே இந்த நபரை ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சா அவரோட டைம் நல்லா இருக்கணும், அப்போ அவர் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வேண்டுகோள் வைத்து அதற்குண்டான வேலைகளை ஈடுபடலான்னு, அப்படி ஈடுபட்டா வெற்றி நிச்சயம் கிடைக்கணும் குறிப்பிடுறாங்க. இந்த அஞ்சு ரீசன்ஸ் தான் ஒருத்தர் லெவன் லெவனை ரிப்பீட்டடா பார்ப்பதற்கு பின்னாடி இருக்க ஸ்பிரிச்சுவல் ரீசன். ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இதை ஒருத்தர் தனிப்பட்ட முறையில ஃபீல் பண்ணதான் முடியும். சோ இந்த ரீசன்ஸை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னாடி அது சம்பந்தமான நடவடிக்கைகள் ஒருத்தர் ஈடுபட்டா அவங்களோட எண்ணங்கள் செயலா மாறும்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இதுதான் லெவன் லெவன் நம்பருக்கு பின்னாடி இருப்பதா சொல்லப்படுற விஷயங்கள். மறுபடியும் சொல்றேன், இதுக்கு ஸ்பிரிச்சுவல் மீனிங் தான் ரொம்ப அதிகம். ஸோ இதை உணரத்தான் முடியும். பதினொன்று பதினொன்று மட்டும் இல்லாம பன்னெண்டு பன்னெண்டு, ஒன்று பதினொன்று, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு இருபத்தி ரெண்டு, மூணு முப்பத்தி மூணு மாதிரியான நம்பர்ஸ்க்கும் ஓரளவுக்கு இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் ஒத்துப்போக வாய்ப்பு இருக்கு. ஆனா அது எந்த ரீசன்னா ஆரம்பத்துல நாம பார்த்த அந்த மூணு சயின்டிபிக் ரீசன் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.